சாமி, பகவானுடைய நாமத்தை நல்லா கவனமா கேட்டு மனம் உருகி வேண்டிட்டு பாட பாட எல்லாருமே திரும்ப சேர்ந்து பாடுங்க. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல்ல திருவடிகளே வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே, ஞான வள்ளலே, உண்மை பரம்பொருளே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கதியும் நீயே, விதியும் நீயே, திவ்ய சொரூபனே, சாந்த சொரூபனே, ஜோதி சொரூபனே, மாய சொரூபனே, கருணை கடலே, ஞான வள்ளலே, கண்கண்ட தெய்வமே, கணக்கன்பட்டி நாதனே, அதிசய பிறவியே, ஞான குருவே, எல்லாம் நீயே சத்குருவே. உங்களை தேடி வரும் மக்கள், உங்களை நம்பி வழிபடும் மக்கள், உலக மக்கள், சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே. உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே. உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே. உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே போற்றி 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சாமி ஒரு 2 நிமிஷம் மௌனமா அமைதியா அப்படியே பாருங்க. சத்குருவே சரணம். சாமி எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியா செய்யுங்க. வரக்கூடிய 16ஆம் தேதி வர செவ்வாய்க்கிழமை நம்முடைய சத்குரு பகவான் குரு அவருடைய புனர்பூச நட்சத்திரம். அன்னைக்கு காலையிலிருந்தே அடியார் பெருமக்கள் வந்து திருவாசம் படிப்பாங்க. அன்னைக்கு மதியம் 12 மணி உச்சிகால பூஜை. நம்முடைய சத்குரு பகவானுக்கு அவருடைய புனர்பூச நட்சத்திர ஆவணி மாத குரு பூஜை. பகவானுடைய நட்சத்திரத்தன்னைக்கு வந்து தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. வரக்கூடிய 21ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முழு அமாவாசை. அன்னைக்கு பகல் இரவு 12 மணி அமாவாசை சிறப்பு பூஜை. மறுநாள் 22ஆம் தேதியிலிருந்து நம்முடைய சத்குரு பகவான் ஜீவ சமாதியில தொடர்ந்து நவராத்திரி கொழு திருவிழாவானது 10 நாள் திருவிழா வெகு விமர்சையா நடைபெறக்கு. 22ஆம் தேதியிலிருந்து தினசரி மாலை 6:30 தொடங்கி இரவு 9 மணி வரை 9 நாளுமே நவராத்திரி சிறப்பு பூஜை சிறப்பு நிகழ்ச்சி நடக்கும். அவசியம் எல்லாரும் கலந்துக்குவோம். நம்மை சார்ந்தவர்களுக்கு தகவல் செய்வோம். அமாவாசை, பௌர்ணமி, பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம், இந்த நவராத்திரி விழாவுடைய பெயர் பலகை எல்லாமே வெளியில வச்சிருக்காங்க. பார்த்து படிச்சு தெரிஞ்சுங்க. நீங்க எல்லா விழாலையும் கலந்துக்கிறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். சாமி இங்க நிக்கிறவங்க எல்லாம் எழுந்திருச்சு அப்படியே அந்த பக்கமா போய் வாங்க சாமி. ஐயா உள்ள பக்கத்துல போய் சுத்தி கும்பிட்டு வரலாம். சாமி இங்க பாருங்க. சாமி ஒரு விஷயத்தை நல்லா கவனமா தெரிஞ்சுங்க. சித்தர்கள் ஜீவ சமாதிக்குள்ள வந்தா பேசவே கூடாது. மௌனமா மனசுக்குள்ளதான் வேண்டணும். உள்ள வந்து உள்ள பேசுறதை விட்டுட்டு யாரோட ஆலோசனையும் உங்களுக்கு தேவையில்லை. நேரடியா மனசுக்குள்ள ஐயாட்ட பேசுங்க. மௌனமா மானசீகமா ஐயாட்ட வேண்டுங்க. சாமி வீட்டுல சாப்பிடுவாங்க. சாமி கோயிலுக்கு முன்னாடி வந்து வலது பக்கமா திரும்பி கிழக்க வந்தீங்கன்னா அன்னதான மண்டபம். சாமி வீட்டுல சாப்பிடுவாங்க.
போய் பக்கத்துல போய் சுத்தி கும்பிட்டு அப்படி போனீங்கன்னா வெளியில போகலாம். சாமி கும்பிட வந்தீங்களா, போய் சுத்தி கும்பிட வந்தீங்களா? ஐயா இப்படி போங்க. ஒண்ணு ஒண்ணு ரெண்டாவது வரமுல. திருப்பி அப்படி போங்க சாமி, திருப்பி அப்படி போங்க சாமி, திருப்பி அப்படி போங்க. வெளியே போங்க. சாமி கூட அப்படி போங்க சாமி. அம்மா திரும்ப ரெண்டு பக்கம் போங்க, இங்க வாங்கம்மா. சாமி.